ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி 91வது நாளுக்கான 70 கேள்விகள் பார்த்துடலாம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து மயங்கொலி பிழைகள். ஸோ இந்த மயங்கொலி பிழைகளில் அந்த லகர மாற்றங்கள், ரகர வேறுபாடு வந்து இது பண்ணியிருக்கோம். ஸோ மொத்தம் 3 விதமான லகரம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து பொலி அப்படின்னா அதற்கான பதில் என்ன அப்படின்ட்டுனா it is தூற்றா நெல். அதுபோல் பொலி சிறப்பு லகரம் அப்படின்னா சொறி. அதுபோல் பொலி பள்ளிக்கூடத்துக்கு வர லகரம் அப்படின்னா சுத்தியால் அடி. பொலி குண்டுலா அப்படின்னா தூற்றா நெல். பொலி சிறப்பு லகரம் அப்படின்னா சொறி. பொலி பள்ளிக்கூடத்துக்கு வர லகரம் அப்படின்னா சுத்தியால் அடி. அதுபோல் பொலிதல் அப்படின்னா என்ன சொல்கிறோன்னா, பொலிதல் அப்படின்னா சிறத்தல் அல்லது மிகுதல், சிறத்தல் அல்லது மிகுதல். அதுபோல் பொலிதல் பள்ளிக்கூடத்துக்கு வர லகரம் பயன்படுத்தணும்னா கல் கொத்துதல், கல் கொத்துதல் அப்படின்னு சொல்கிறோம். பொல்லாத அப்படின்னா தீங்குள்ள, பொல்லாத அப்படின்னா தீங்குள்ள. பொல்லாத பள்ளிக்கூடத்துக்கு வர லகரங்கள் பயன்படுத்தினோம்னா தொலையிடாத அப்படின்னு பொருள். அதுபோல் போலி குண்டுலா பயன்படுத்தினா it is அது பேர் வந்து நம்ம ஒன்றனை போல்வது அப்படின்னு சொல்கிறோம், போலி. அதுபோல் போலி பள்ளிக்கூடத்துக்கு வர லகரம் பயன்படுத்தினோம்னா அது வந்து ஒரு வகை அப்பம். மலை குண்டுலா பயன்படுத்தினா அது வந்து பர்வதம். மலை சிறப்பு லகரம் பயன்படுத்தினா அது வந்து மலை மேகம். அதுபோல் மல்லம் அப்படின்னு சொல்கிறோம், குண்டுலா பயன்படுத்தினா அது வந்து கதுப்பு அல்லது மற்போர். அதுபோல் மல்லம் பள்ளிக்கூடத்துக்கு வர லகரம் பயன்படுத்தினா மல்லம் அப்படின்னா வழி. அதுபோல் மல்லர் குண்டுலா பயன்படுத்தினா மற்போர் செய்வோர். மல்லர் பள்ளிக்கூடத்துக்கு வர லகரம் பயன்படுத்தினா உழவர் அல்லது படை வீரர், உழவர் அல்லது படை வீரர். அதுபோல் மாளிகை குண்டுலா பயன்படுத்தினா அது வந்து மாலை அல்லது கழுத்தணி அப்படின்னு சொல்கிறோம், மாலை அல்லது கழுத்தணி. அதுபோல் மாளிகை பள்ளிக்கூடத்துக்கு வர லகரம் பயன்படுத்தினோம்னா மேல் மாடி, பள்ளிக்கூடத்துக்கு வர லகரம் பயன்படுத்தினா மேல் மாடி. மாளுதல் அப்படின்னா குண்டுலா பயன்படுத்தினா மயங்குதல். மாளுதல் அப்படின்னா குண்டுலா பயன்படுத்தினா என்ன சொல்கிறோம்னா மயங்குதல். மாளுதல் நம்ம வந்து பள்ளிக்கூடத்துக்கு வர லகரம் பயன்படுத்தினோம்னா இரத்தல். மாளுதல் அப்படின்னு பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடிய லகரம் பயன்படுத்தினா அது வந்து இரத்தல். அதுபோல் மாலை குண்டுலா பயன்படுத்தினா அது வந்து அந்தி பொழுது. மாலை குண்டுலா பயன்படுத்தணும்னா அதை அந்தி பொழுதுன்னு சொல்கிறோம். மாலை சிறப்பு லகரம் பயன்படுத்தினா அழகு அல்லது மாமரம், அழகு அல்லது மாமரம். அதுபோல் அடுத்தது இதை இன்னொரு முறை நான் வாசிச்சிடுறேன், அது பேர் மட்டும் படிக்கிறேன், ஒரு முறை நல்லா ப்ராப்பராக வந்து கேட்டுருங்க. ஸோ என்னென்ன சொல்கிறோம் அப்படின்ட்டுனா, போலி தூற்றானெல், போலியில் பொலி தூற்றானெல், பொலி சொறி, அதுபோல் பொலி சுத்தியால் அடி, அதுபோல் பொலிதல் அப்படின்னா சிறத்தல் மற்றும் மிகுதல், பொலிதல் அப்படின்னா கல் கொத்துதல். அதுபோல் அடுத்தது பொல்லாத அப்படின்னா தீங்குள்ள, பொல்லாத அப்படின்னா தொல்லையிடாத. அதுபோல் போலி அப்படின்னா ஒன்றனை போல்வது, இன்னொரு போலி அப்படின்னா ஒரு வகை அப்பம்.
மலை அப்படின்னா பர்வதம், அதுபோல் இன்னொரு மலை அப்படின்னா மலை மேகம். அதுபோல் மல்லம் அப்படின்னா கதுப்பு மற்றும் மற்போர், இன்னொரு மல்லம் அப்படின்னா வழி. அதுபோல் மல்லர் அப்படின்னா மற்போர் செய்வோர், மல்லர் அப்படின்னா உழவர் அல்லது படை வீரர். அதுபோல் மாளிகை அப்படின்னா மாலை மற்றும் கழுத்தணி. அதுபோல் மாளிகை அப்படின்னா மேல் மாடி. மாளுதல் அப்படின்னா மயங்குதல், மாளுதல் அப்படின்னா இறத்தல். மாலை அந்திப்பொழுது, இன்னொரு மாலை அப்படின்னா அழகு அல்லது மாமரம். அடுத்தது ஊர் பெயர்களின் மறு. திருச்சிராப்பள்ளி, திருச்சிராப்பள்ளியின் மறு வந்து திருச்சி. சோழநாடு சோநாடு. நாகப்பட்டினம் நாகை. உதகமண்டலம், உதகமண்டலம் வந்து ஊட்டி மற்றும் உதகை. பைம்பொழில் அப்படின்னா பம்புளி. அதுபோல் கோவன்புத்தூர் அப்படின்னா கோயம்புத்தூர் அல்லது கோவை. அதுபோல் தேவக்கோட்டை அப்படின்னா தேவோட்டை. அதுபோல் திருநெல்வேலி, திருநெல்வேலி அப்படிங்கிறது நெல்லை. செங்கற்பட்டு செங்கை. திருநின்றவூர் திண்ணனூர். தஞ்சாவூர் அப்படின்னா தஞ்சை. இன்னொரு முறை படிக்கிறேன், ப்ராப்பராக கேட்டுருங்க. ஸோ திருச்சிராப்பள்ளி அப்படின்னா திருச்சி, சோழநாடு அப்படின்னா சோநாடு, அதுபோல் நாகப்பட்டினம் நாகை, உதகமண்டலம் ஊட்டி மற்றும் உதகை, அதுபோல் பைம்பொழில் அப்படின்னா பம்புளி, அதுபோல் கோவன் புத்தூர் அப்படின்னு என்ன சொல்கிறோம், கோயம்புத்தூர் அல்லது கோவை, கோவை. அதுபோல் தேவக்கோட்டை அப்படின்னா தேவோட்டை, தேவக்கோட்டை அப்படின்னா தேவோட்டை. அதுபோல் திருநெல்வேலி அப்படின்னா நெல்லை. அதுபோல் செங்கற்பட்டு அப்படின்னா செங்கை, செங்கற்பட்டு செங்கை. திருநின்றவூர் அப்படின்னா திண்ணனூர். அதுபோல் தஞ்சாவூர் அப்படின்னா தஞ்சை. தஞ்சாவூர் அப்படிங்கிறதுல என்ன சொல்கிறோம்னா தஞ்சை. சரி, அப்போ பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுதல். வரமிளகா அப்படின்னா வரமிளகா அப்படின்னா வரமிளகாய். தட்டை பயிறு அப்படின்னு என்ன சொல்கிறோம், தட்டை பயிறு அப்படின்னா காராமணி. கவுரு அப்படின்னா கயிறு. மாட்டு பொண்ணு அப்படின்னா மருமகள். காஞ்சி போச்சு அப்படின்னா காய்ந்து போயிட்டு. மல்லாட்டை அப்படின்னா நிலக்கடலை. ஓரலு உரலு, ஓரலு இல்லை உரலு அப்படின்னா உரல். வீட்டுக்காரர் அப்படின்னா கணவர். வண்ணமாக இருக்கான் அப்படின்னா பருமனாக இருக்கான். பேசார போச்சு, பேசாரா போச்சு, பேசாரா போச்சு, பேஜாரா போச்சு. ஓகே, புரியுது. பேஜாரா போச்சு அப்படின்னா தொந்தரவாக போயிற்று. சரி, ஓகே, இது இன்னொரு முறை நீங்களே படித்து பாருங்கள். அடுத்த டாபிக் போகிறேன். கலைச்சொற்கள். Audio engineer and it is ஒலி அமைப்பாளர். அதுபோல் ஆடியோ வேவ் அப்படின்னா ஒலி அலை, ஆடியோ ஜோன் ஒலி மையம், அசஸ் அணுக்கம், ஆக்டிவ் செல் இயங்கு கலன், அலைன்மெண்ட் இசைவு மற்றும் சீரமைப்பு, பேலட் அப்படின்னா கதைப்பாடல், பேஸ் அடித்தளம் அடித்தளம், பைனாகுலர் தொலைநோக்கி, பேக்ரவுண்ட் பின்னணி, பேக்ரவுண்ட் அப்படின்னா பின்னணி. இன்னொரு முறை பார்த்துடலாம்.
ஆடியோ இன்ஜினியர் ஒலி அமைப்பாளர், ஆடியோ இன்ஜினியர் ஒலி அமைப்பாளர். அதுபோல் ஆடியோ வேவ் ஒலி அலை, ஆடியோ ஜோன் ஒலி மையம், அசஸ் அணுக்கம், ஆக்டிவ் செல் இயங்கு கலன், அலைன்மெண்ட் இசைவு மற்றும் சீரமைப்பு, பேலட் கதைப்பாடல், அதுபோல் பேஸ் அடித்தளம், பைனாகுலர் தொலைநோக்கி, பேக்ரவுண்ட் பின்னணி, பேக்ரவுண்ட் அப்படின்னா பின்னணி. சரி, பல மொழிகளை பூர்த்தி செய்தல், பல மொழிகளை பூர்த்தி செய்தல். பன்றிக்கு பின் போகிற, பன்றிக்கு பின் போகிற கன்றும் கெடும், பன்றிக்கு பின் போகிற கன்றும் கெடும். பாம்பு கடித்தால் 10 நிமிடம், அரணை கடித்தால் அரை நிமிடம். பாம்பு கடித்தால் 10 நிமிடம், அரணை கடித்தால் அரை நிமிடம். புத்திகெட்ட ராசாவுக்கு மதிகெட்ட மந்திரி, புத்திகெட்ட ராசாவுக்கு மதிகெட்ட மந்திரி. பழையன கழிதலும் புதியன புகுதலும். பெருமையும் சிறுமையும் வாயால் வரும். புலி பதுங்குவது பாய்ச்சலுக்கு அடையாளம், புயலுக்கு பின் அமைதி. பூ மலர்ந்து கெட்டது, வாய் விரிந்து கெட்டது. பூமியை போல பொறுமை வேண்டும். பூவிற்ற காசு மணக்குமா, பூவிற்ற காசு மணக்குமா. சரி, இப்போ என்னென்னு பார்க்குறோம், ஃபன்னியான ஏரியா மாதிரி தான் இருக்குது இல்லையா? பன்றிக்கு பின் போகிற கன்றும் கெடும், பாம்பு கடித்தால் 10 நிமிடம், அரணை கடித்தால் அரை நிமிடம். புத்தி கெட்ட ராசாவுக்கு மதிகெட்ட மந்திரி. பழையன கழிதலும் புது என புகுதலும். பெருமையும் சிறுமையும் வாயால் வரும். புலி பதுங்குவது பாய்ச்சலுக்கு அடையாளம், புயலுக்கு பின் அமைதி. பூ மலர்ந்து கெட்டது, வாய் விரிந்து கெட்டது. பூமியைப் போல பொறுமை வேண்டும். பூவிற்ற காசு மணக்குமா. அதுபோல் அடுத்தது பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ஃபர்ஸ்ட் என்ன பார்க்குறோம்? திக்கு திசை, திண்டிவனம் அப்படின்னா புளியங்காடு, திதிகாலம் அப்படின்னா ஆயுட்காலம் அல்லது ஆயுள், திமிங்கலம் அப்படின்னா திமிழ்கல மீன், திமிர்வாதம் அப்படின்னா மெய்மறப்பு திமிர். அதுபோல் அடுத்து தியாகம் அப்படின்னா கைவிடுகை அல்லது கொடை அல்லது ஈகை, ஈகம் இல்லையா, கைவிடுகை அல்லது கொடை அல்லது ஈகம். தியாகி அப்படின்னா ஈகி, தியாகி அப்படின்னா ஈகி. தீயாலம் தீயாலாயம் அப்படின்னா நேர்காலம். தியானம் அப்படின்னா ஊழ்கம் அல்லது சிந்தனை, ஊழ்கம் அல்லது சிந்தனை. தியானி அப்படின்னா ஊழ்கத்தான், தியானி அப்படின்னா ஊழ்கத்தான், ஊழ்கத்தான். சரி, ஸோ அப்போ திக்கு திசை, திண்டிவனம் புளியங்காடு, திதிகாலம் ஆயுட்காலம், அதுபோல் திமிங்கலம் திமிழ்கல மீன், அதுபோல் திமிர்வாதம் அப்படின்னா மெய்மறப்பு அல்லது திமிர், தியாகம் அப்படின்னா கைவிடுகை கொடை அல்லது ஈகம், தியாகி அப்படின்னா ஈகி, அதுபோல் தீயாளம் அப்படின்னா நேர்காலம், நேரக்காலம், தீயாளம் அப்படின்னா நேர காலம், தியானம் அப்படின்னா ஊழ்கம் அல்லது சிந்தனை, ஊழ்கம் அல்லது சிந்தனை, தியானி அப்படின்னா ஊழ்கத்தான், ஊழ்கத்தன். சரி, அடுத்து ஏழாவது யூனிட்ல சில கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இளவழகன் வந்தான், இது என்ன மாதிரியான தொடர் அப்படின்னா இது வெளிப்படை தொடர். இளவழகன் வந்தான், இது வெளிப்படை தொடர். மாடு என்னும் சொல் அக்ரிணை பொது பெயராகும். மாடு என்னும் சொல் அக்ரிணை பொது பெயராகும். மாடு கன்றை ஈன்றது. இத்தொடரில் மாடு என்பது பசு. நற்றிணை 9 அடி சிற்றெல்லையும் 9 அடி சிற்றெல்லையும் 12 அடி பேரெல்லையும் கொண்ட நூல். நற்றிணை 9 அடி சிற்றெல்லையும் 12 அடி பேரெல்லையும் கொண்ட நூல். அரி என்னும் சொல்லின் பொருள் நெற்கதிர். அரி என்னும் சொல்லின் பொருள் நெற்கதிர். நல் என்னும் அடைமொழி பெற்ற நூல் வந்து நற்றிணை. நற்றிணையை தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த மாறன் வழுதி. பன்னாடு தந்த மாறன் வழுதி. வெறும் பேச்சுக்கும் மேடை பேச்சுக்கும் வேறுபாடு உண்டு. பேச்சு முடிவில் சுருக்கத்தை கூறி கருத்தினை நிலைநாட்டி முடித்தல் வேண்டும். நுண்ணிய நூல்பல கற்றவர்க்கே அமைந்த அரிய கலை பேச்சுக்கலை. நுண்ணிய நூற்பல கற்றவர்க்கே அமைந்த அரிய கலை பேச்சுக்கலை. சரி, இன்னொரு முறை பார்த்துடலாம். அதில் வந்து இளவழகன் வந்தான், இது வெளிப்படை தொடர். அதுபோல் மாடு என்னும் சொல் அக்ரிணை பொது பெயராகும். மாடு கன்றை ஈன்றது. இத்தொடரில் மாடு என்பது பசுவை குறிக்கும். அதுபோல் அடுத்தது நற்றிணை 9 அடி சிற்றெல்லையும் 12 அடி பேரெல்லையும் கொண்டது. அரி என்னும் சொல்லின் பொருள் நெற்கதிர். நல் என்னும் அடைமொழி பெற்ற நூல் நற்றிணை. அதுபோல நற்றிணையை தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த மாறன் வழுதி. வெறும் பேச்சுக்கும் மேடை பேச்சுக்கும் வேறுபாடு உண்டு. பேச்சு முடிவில் சுருக்கத்தை கூறி கருத்தினை நிலைநாட்டி முடித்தல் வேண்டும். நுண்ணிய நூற்பல கற்றவர்க்கே அமைந்த அரிய கலை பேச்சுக்கலை. சரி, ஸோ இன்னைக்கான 70 கேள்விகள் பார்த்துட்டோம். 91வது நாள், 9 more days to go. சரியா? சரி, ஓகே, டன். வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். Good morning, have a great day. இனிய காலை வணக்கம். இந்த நாளை எவ்வளோ நல்லபடியாக யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியுமோ அவ்வளோ நல்லபடியாக யூட்டிலைஸ் பண்ணி நல்லா வந்து படிங்க. இந்த நாளை வந்து முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. Thank you, நன்றி.